Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் கூட ஒரு காரியத்தை நாம் தியானிக்க போகிறோம். என்ன நீங்க கேட்டீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சாத்தான் மேல் நமக்கு ஜெயத்தை தருகிறது. அல்லேலூயா. பிசாசு என்கிற சாத்தான் மேல் நமக்கு அவருடைய ரத்தம் ஜெயத்தை தருகிறது. அல்லேலூயா. பாருங்க, உங்களுக்காக ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 12வது அதிகாரத்துல 11வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். அல்லேலூயா. பாருங்க இந்த வசனத்தை, மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி. எதற்கு தப்பும்படி நீங்க கேட்டீங்கன்னா, சாத்தான் அந்த வலு சர்ப்பம் பிசாசானவனுக்கு தப்பும்படி. அல்லேலூயா. மரணம் நேரிடுகிறதா, அதாவது மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அவனுக்கு தப்பும்படி. அல்லேலூயா. அப்படின்னா பாருங்க, மரணத்தை காட்டிலும் இந்த பிசாசானவன் அவ்வளோ கொடுமையானவன். இவனை குறித்து வசனம் சொல்லுகிறது, இவன் மனுஷ கொலை பாதகனா. அல்லேலூயா. மனுஷ கொலை பாதகன், மனுஷரை இவன் கொல்லுகிறவன். அல்லேலூயா. மனுஷனுடைய வாழ்க்கையில தீமைகளை கொண்டு வருகிறவன். அல்லேலூயா. யோவான் 10வது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, இவன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானா. அல்லேலூயா. இவன் மனிதர்களை இவன் கொல்லுகிறவன், இவன் மனிதர்களுடைய நன்மை ஆசீர்வாதங்களை திருடுகிறவன், இவன் அழிக்கிறவன். அல்லேலூயா. நம்மை முற்றிலும் அழித்து போடக்கூடிய ஒருவன் தான் இந்த சாத்தான் என்பவன். இந்த சாத்தானை ஜெயிக்கக்கூடிய ஒரு வல்லமை எங்க இருக்கு கேட்டீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்துல இருக்கு. அல்லேலூயா. அது மாத்திரம் கிடையாது. பாருங்க, ஏன் இந்த ரத்தத்தினால இந்த சாத்தானை நம்மால ஜெயிக்க முடியுது நீங்க கேட்டீங்கன்னா, எபிரேயர் 2வது அதிகாரம் 14வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிற பாருங்க. எபிரேயர் 2வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசிக்கிறேன். ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படி. அல்லேலூயா. தமது மரணத்தினாலே அழிக்கும்படி. இயேசு கிறிஸ்து பாருங்க, இந்த பிசாசு என்கிற சாத்தானை தம்முடைய மரணத்தினாலே அவனை அழித்திருக்கிறார். அல்லேலூயா. அவர் சிலுவையில சிந்தின அந்த ரத்தத்தினாலே இந்த பிசாசை முற்றிலுமாய் அழித்திருக்கிறார். அல்லேலூயா. அவனை இவர் கொன்று இருக்கிறார், அவனை இவர் வென்று இருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, ஆகையினாலதான் அவருடைய ரத்தம் இந்த சாத்தானை ஜெயிக்கக்கூடிய ஒரு வல்லமை உள்ளதா இருக்குது. அல்லேலூயா. நீங்க எத்தனை பேர் அந்த ரத்தத்தை நீங்கள் விசுவாசிக்கிறீங்களோ உங்க வாழ்க்கையில இந்த பிசாசை ஜெயம் எடுக்க முடியும். பாருங்க, இந்த பிசாசானவன் பாருங்க மனிதர்களை இவன் இரவும் பகலும் தேவனுக்கு முன்பாக நின்று குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறான். அல்லேலூயா. எந்த மனிதரும் நல்லா இருக்கக்கூடாது, அது அவனுடைய கண்ணுக்கு பொறுக்காது. அவன் தேவனுக்கு முன்பாக நின்று அவர்களை குறித்து தவறான காரியங்களை எடுத்துரைத்து தேவனே அவர்களை கொல்லும்படி அவனை இரவும் பகலும் நம்ம மேல் குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறான். அல்லேலூயா. அதுதான் பாருங்க, யோபு 1:8 கூட நாம் வாசிக்கிறோம் பாருங்க. இவன் யோபுவை குறித்து தேவ சன்னிதானத்துல நின்று தேவனுக்கு முன்பாக யோபுவை குற்றம் சாட்டுகிறான். பாருங்க, என்ன சொல்றானா, அவன் விருதாவாகவா அவன் உமக்கு பயந்து நடக்கிறான், நீர் அவனை ஆசீர்வதிக்கவில்லையா, அவன் சம்பத்தை பெருக பண்ணவில்லையா தேசத்துல, அதனாலதான் யோபு உமக்கு பயந்து நடக்கிறான். நீங்க ஒருவேளை அவனுடைய சம்பத்தை அவனுடைய ஆசீர்வாதத்தெல்லாம் நீங்க எடுத்து பாருங்க, அவன் உம்மை தூஷிக்கானோ பாரும் என்று சொல்லி யோபுவை குறித்து இவன் குற்றம் சாட்டி கொண்டிருந்தான். அல்லேலூயா. நீங்க பாருங்க, இந்த யோபுடைய வாழ்க்கையில இருந்த அவனுடைய ஆடு மாடுகளை அழித்து போட்டான், ஒட்டகங்களை அழித்து போட்டான், வேலைக்காரர்களை அழித்து போட்டான், அவனுடைய 10 பிள்ளைகளை இவன் அழித்து போட்டான். அல்லேலூயா. பிறகு யோபுடைய சரீரம் முழுவதும் வியாதியை கொண்டு வந்தான். இந்த சாத்தான் என்பவன் மனுஷ கொலை பாதகன். அல்லேலூயா. நீங்க பாருங்க, அது மாத்திரம் கிடையாது. சகரியா 3:1 நான் உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்க. சகரியா 3:1, அங்க ஒரு காரியத்தை நாம் தியானிக்கிறோம். அவர் பிரதான ஆசாரியனாகிய யோசுவாவை எனக்கு காண்பித்தார். அவன் கர்த்தருடைய தூதனுக்கு முன்பாக நின்றான். சாத்தான் அவனுக்கு விரோதம் செய்ய அவன் வலது பக்கத்திலே நின்றான். பாத்தீங்களா? இந்த சாத்தான் அவனுக்கு விரோதம் செய்ய அவன் வலது பக்கத்திலே நின்றான். அதாவது அந்த யோசுவாவை இவன் குற்றம் சாட்டி கொண்டே இருந்தான். அவனுடைய அக்கிரமங்களை எப்போதும் எடுத்துரைத்து தேவனுக்கு முன்பாக அவனை குற்றம் சாட்டி கொண்டே இருந்தான். இன்றைக்கும் கூட உங்களை குறித்தும் சாத்தான் ஒவ்வொரு நாளும் அவன் தேவனுக்கு முன்பாக உங்களை குறித்து தவறான காரியங்களை பேசிக் கொண்டிருக்கிறான். உங்களை எப்பெல்லாம் அழிக்கலான்னு அவன் திங்க் பண்ணிட்டு இருக்கிறான், யோசிச்சுட்டு இருக்கிறான். அல்லேலூயா. ஆகையினால அந்த சாத்தான் என்கிற பிசாசுக்கு நாம் பயப்படவே தேவையில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனை ஜெயித்திருக்கிறார். அவர் சிந்தின ரத்தத்தினாலே இன்றைக்கும் நாம் அவனை ஜெயிக்கக்கூடிய வல்லமை அந்த ரத்தத்துல நமக்கு உண்டாயிருக்குது. அல்லேலூயா. ஆகையினால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை நீங்க விசுவாசிங்க, அவரை விசுவாசிங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற வியாதி, போராட்டங்கள், பிரச்சனைகள், இப்படி இருக்கிற சகல காரியத்துக்கும் அந்த சாத்தான் என்கிற பிசாசானவன் தான் காரணம். அல்லேலூயா. அவனை அழிக்கணும் அப்படின்னா, அவன் உங்க வாழ்க்கையில இருந்து நீங்க விடுதலை பெறணும் அப்படின்னா, நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கணும், நீங்க ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளணும். அப்பொழுது அவருடைய ரத்தம் உங்களை கழுவி சுத்திகரிக்கும் பொழுது இந்த சாத்தான் உங்கள் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். அல்லேலூயா. ஆகையினால் அதை விசுவாசிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.